கோவை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இன்றைய தினம் சுல்தான்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமப்புற பகுதிகளுக்கு நேரில் சென்று அப்பகுதி மக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது திமுகவின் மகளிர் உரிமை தொகை திட்டம், இலவச பேருந்து பயணம், உயர்கல்வி படிப்பவருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், மக்களை தேடி மருத்துவம் உட்பட பல்வேறு திட்டங்களை கூறி அவர் வாக்கு சேகரித்தார். மேலும் தனக்கும் அதே ஊர் என்பதால் மக்கள் அழைத்தால் உடனடியாக செயலாற்ற முடியும் எனவும் அவர் கூறினார்.
இன்னொன்னு கேட்டுக்கங்க, நான் இந்த ஊருக்காரன் தான், நான் கோயம்புத்தூர், இங்கேயே தான் இருப்பேன், உங்களையே சுற்றி சுற்றி வருவேன். ஒரு போனை போட்டீங்கன்னா உங்க ஊருக்கு வந்து என்னன்னு கேட்பேன். அதற்காகத்தான் முதலமைச்சர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கார். ஆனா எதிரணியில் நிற்கிறவங்க அப்படி இல்லை, வெளியூர் வெளியூர்காரங்க வர்றாங்க, போயிடுவாங்க, நாளைக்கு வெளியூருக்கே போயிடுவாங்க. என்ன பிரயோஜனம்? அப்படி இல்லை, நாங்கள் இங்க இருக்கிறோம். திமுக இங்க ஆளும் கட்சி. என்ன திட்டங்கள் வேணும், என்ன வசதிகள் வேணும், என்ன குறைகள் இருக்கிறது, பட்டா வேணுமா, குடிநீர் பிரச்சனையா, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.